Signature ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகலில் பூஜை பண்ணுவது போல் இரவிலும் ஒரு சின்ன பூஜை பண்ணிக்கொண்டால் ரொம்பவே நன்றாக இருக்கும் இல்லத்தில் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நம்ம இரவு செய்ய வேண்டிய சில முக்கியமான வேலைகள் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரம் என்பது மிக மிக சிறந்த ஒரு ஒளியாகும். அந்த ஒளி இல்லத்தில் ஏற்றுவதினால் இல்லத்தில் உள்ள பல விஷயங்களை அகற்றி நன்மையை கொடுக்கும். இந்த கற்பூர ஒளிக்கு விளக்கு ஒளிக்கு நிகரான சக்தி உண்டு. விளக்கு ஒளிக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கின்றதோ அந்த அளவுக்கு இந்த கற்பூர ஒளிக்கும் சக்தி உண்டு. இப்படி கற்பூர ஒளி சக்தியாக விளங்கும் பொழுது இந்த சக்தியை இரவு நேரத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? இதனால் சில செல்வ வழி பிறக்கும். செல்வத்திற்கும் செல்வம் சேர்ப்பதற்கும் செல்வம் நிலைத்து நிற்பதற்கும் சில விஷயங்களை நாம் கண்கூடாக காணலாம். அதாவது விரய செலவு, வீண் செலவு, கட்டுக்கடங்காமல் இருக்கும் செலவு, வரவுக்கு மீறிய செலவு, சேமிப்புக்கு இல்லாமல் போகும் செலவுகள், பணம் வராமல் இருப்பது, வேலை செய்தாலும் கைக்கு பணம் வரவில்லை என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அதெல்லாம் கடந்து நல்ல விஷயங்களை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் என்று சொல்லலாம். அது என்ன செய்யணும் அப்படிங்கும்போது, சமையல் அறையில் இருக்கும் சிங்கிள் ஒரு கற்பூரம் ஏற்றி, அதாவது ஒரு கற்பூரத்தை இரண்டாக ஒடித்து வைத்து ஏற்ற வேண்டும். அதாவது வேலையெல்லாம் முடித்து விட்டு செய்ய வேண்டிய இந்த வேலைகள், இரவில் தூங்க போகும் முன் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இது. அப்போ சமையல் கட்டில இருக்கிற சிங்க்ல ஒரு கற்பூரத்தை ரெண்டாக்கி ஏற்ற வேண்டும். அப்பொழுது சிங்க் ரொம்பவே சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு பொருளாகும். அப்போ அந்த சிங்க்ல அந்த கற்பூரத்தை ஏற்றிவிட்டு அடுத்ததாக நீங்கள் படுக்கை அறை தூங்குவதற்கு முன் அங்கே பச்சை கற்பூரம் 2 லவங்கம் வைத்து ஏற்ற வேண்டும். அகல் வைத்துக் கொண்டு ஏற்றலாம். அந்த அகலை தினம் தினம் அதற்காகவே பயன்படுத்தி கொள்ளலாம். சிங்கிள் அகல் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி செய்தால் மறுநாள் காலை உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களும் நிறைய நன்மைகளும் கிடைக்கக்கூடும். அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்றால், தூங்குவதற்கு முன் சிறிய ஒரு அகல் தீபமோ அல்லது அணையா தீபமோ வீட்டில் பூஜை அறையில் எரிந்து கொண்டிருப்பது ரொம்பவே சிறந்தது. மின்சார விளக்கை விட அந்த விளக்கை ஏற்றி ஒரு 2 அகர்பத்திகளை ஏற்றிவிட்டு தூங்கச் செல்லலாம். இதெல்லாம் தூங்க செல்வதற்கு முந்தி செய்வதனால் மிக மிக நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க போக போக இதை செய்து வருவதினாலும் பல நன்மைகளை உங்களுக்கு நடப்பதை மிக மிக உணரும் சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக சுக்கிர சக்தி உங்களுக்கு நிறையவே கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகளில் ஆலயங்களுக்கு நெய் வாங்கி கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் ஆலயங்களுக்கு நெய் வாங்கி கொடுக்கலாம். சுக்கிரம் அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை தானே அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு வேறு பல மாற்றங்களை கொடுக்கும். ஆலய தீபம் ஏற்றுவதற்கு நெய் வாங்கி கொடுப்பது மிக மிக அவசியமாக இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கி கொடுக்கும்போது ரொம்பவே சக்தியாக இருக்கும். இந்த இப்போ நாம சொன்ன விஷயங்கள்லாம் மிக மிக எளிமையான விஷயங்களும் கூட, நீங்கள் செய்வதற்கு இணங்கிய விஷயங்களும் இது. ஆனால் மிக மிக சக்தியான விஷயங்கள். இதனையும் செய்து பாருங்கள். அதற்கு முன்பு ஓம் ஸ்ரீம் நமகா இந்த விஷயங்களெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வாயில் இந்த மந்திரங்கள் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கலாம். ஓம் ஸ்ரீம் நமக அப்படிங்கிற மந்திரங்களை நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இந்த விஷயங்களை செய்வதற்கு உங்களுக்கு 15 நிமிடங்கள் எடுக்கும். அந்த 15 நிமிடங்களும் ஆத்மார்த்தமாக செய்து முடிக்கும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மிக தெளிவாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.